இதற்கு பெயர் தான் காணா வாழை, காணாங்கோழை, காணாங்கோழை, காணா வாழை. ஒரு அற்புதமான ஒரு மருத்துவம் வாய்ந்த ஒரு புல் இது. இது வந்து ஒரு வாழை எண்ணம்னு சொல்லுவாங்க. அதான் காணா வாழை. நல்லா பெரிதாக வளரும். இதுக்கு கிராமத்தில் காணா கோழைன்னு சொல்லுவாங்க. இது காணா வாழை. அற்புதமான இந்த மூலிகை. இந்த மூலிகை உடம்பில் இருக்கிற கழிவுகளெல்லாம் வெளியேற்றி விடும். இந்த காணா வாழை உடம்புல இருக்கிற கழிவுகளை வெளியேற்றிடும், உடம்பை குளிர்ச்சியாக்கி தரக்கூடியது. இதுதான் காணா வாழைன்னு பேர். நல்லா பாருங்கள், இதுதான் காணா வாழை. காணா வாழை கிராமத்தில் காணா கோழைன்னு சொல்லுவாங்க. என்ன அதி உஷ்ணத்தை எல்லாம் சரி அதை குறைச்சி சமநிலையாக ஆக்கக்கூடிய ஒரு தத்துவம் வாய்ந்த ஒரு செடி இது. நல்லா தெரிஞ்சுங்க. இதுதான் இது காணா வாழை. நல்ல ஒரு மூலிகை பதிவு.